அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். குரு பகவான் 2024வது ஆண்டு மே மாதம் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். குரு பகவானின் பார்வை ரிஷப ராசியில இருந்து கன்னி, விருச்சிகம், மகர ராசிகளின் மீது விழுதுங்க. குரு பகவானின் சஞ்சாரம் சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம், சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரலாம். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியால் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு யோகமான பலன்கள் கிடைக்கப்பெறுமா அல்லது பாதகமான நிலைகள் உருவாக போகுதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசியினர் பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியானது செய்தொழில் சிறிது பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் மன உறுதியுடன் அவற்றை சமாளித்து விடுவீங்க. உங்களின் குறிக்கோளை மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. அதே மாதிரி பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது சீராக இருந்தாலும் கூட பெரிய முதலீடுகளை செய்ய வழி ஏற்படாது. குடும்பத்தினர் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதோடு கூட்டாளிகளும் பக்கபலமா இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே தனித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்க அதீத எச்சரிக்கையுடனும் ஜாக்கிரதையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுவது அவசியமாகிறது. எந்த ஒரு முக்கிய முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்க பாருங்க. மற்றபடி பொது காரியங்களில் ஈடுபட்டு நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. அனுபவஸ்தர்களின் அறிவுரைகளை கேட்டு அதற்கேற்றபடி தேவையான மாறுதல்களை செய்துவீங்க. அதனால அனாவசிய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் மனதில் இருந்து அகற்றி விடுவீங்க. பழைய தாக்கங்களை மறக்க முயற்சி பண்ணுங்க. மனோபலத்தை அதிகரிக்க அமைதியாகவும் டென்ஷன் இல்லாமலும் இறைவனை திருநாமங்களை ஜபித்து வாருங்க. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் கூட உண்டாக பெறும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. முன்கூட்டியே யோசித்து உங்களுடைய செயல்களை சிறப்பாக செய்து முடித்து விடுவீங்க. உங்களுடைய மனதில் உள்ளதை சுருங்க சொல்லி சரியாக விளக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இந்த காலத்தில் உண்டாகும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கிணற்று தவளையாக இருந்தவர்கள் வெளியூர் வெளிநாட்டுக்கு பயணம் மேற்கொள்வாங்க. சமுதாயத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் சேவை செய்து பெயரும் புகழும் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறைவான உடல் உழைப்புக்கு கூட நிறைவான வருமானம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இல்லத்துல குதூகலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீகம், தத்துவம் போன்றவற்றில் ஈடுபடுவீங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட இனங்கள்ல இருந்து வருமானம் வர தொடங்க ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் வெளியிலையும் உங்களினுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிச்சிடும். இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அரசு அதிகாரிகளுடனான உங்கள் தொடர்பு அனுகூலமான திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் மனதில் கற்பனை பயங்களும் உண்டாகலாம். அவ்வப்போது எதையோ இழந்துவிட்டது போன்று மனக்கவலைகளுக்கும் ஆளாவீங்க. மேலும் ஸ்பெசிகுலேஷன்ஸ் துறையில ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி கடினமான உழைப்புக்கு இடையே சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் சமுதாயத்தில் முக்கியஸ்தர்கள் என்கிற அந்தஸ்தை பெறுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். உத்தியோகஸ்தர்கள் அனைத்து வேலைகளையும் திருப்திகரமாக செய்து முடிச்சிடுவாங்க. வருமானம் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்கபலமாகவும் நடந்து கொள்வாங்க. மேலும் அலுவலக வேலைகளில் வேலை பளு இருக்காது. அதே சமயம் விரும்பிய இடத்திற்கு இட மாறுதல்களும் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய பயிற்சிகளை மேற்கொள்வீங்க. வியாபாரிகளுக்கு இது லாபகரமான பயிற்சியாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பொருட்களின் விற்பனை நல்ல முறையில் நடக்கும். அதே போல வாடிக்கையாளர்களினுடைய தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப விற்பனை முறைகளை கையாளுவீங்க. இருப்பினும் கூட்டாளிகளை அதிகம் நம்ப வேண்டாம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிரமமின்றி வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிலரை பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகளில் அமர்வதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. தொண்டர்களின் ஆதரவும் கட்சி மேலிடத்தின் ஆதரவும் இருக்கிறதுனால உங்களின் எண்ணங்கள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். புதிய பயணங்களை மேற்கொள்வதற்கான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையப்பெறப்போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். கலைத்துறையினருக்கு பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். கை நழுவி போன ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வர வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் முயற்சிகள் எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். பெண்மணிகளுக்கு கணவரின் அன்பும் பாசமும் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மனதிற்கினிய சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உழைத்து நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் உள்ளரங்க விளையாட்டுகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. பெற்றோரின் ஆதரவுடன் உங்களின் கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற ஆரம்பிச்சிடும். இந்த குரு பெயர்ச்சியால நீங்க செய்த வேலைகளை மற்றவர்கள் செய்ததாக கூறி நற்பெயர் எடுத்துக்கொள்வாங்க. அதனால அனைத்து விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. வியாபாரிகள் லாபம் ஈட்டுவதில் கவனம் செலுத்துவாங்க. உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டு கவனமுடன் செயல்படுவது நன்மையை தரும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஏற்படலாம். வெளியூர் பயணங்களால் லாபம் அடைவீங்க. லாபத்திற்காக காத்திருக்கக்கூடிய விவசாயிகள் மகிழ்ச்சி அடையும்படியான விற்பனை இருக்கப்பெறும். உடன் இருப்பவர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. மற்றவர்களை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையில திருப்தி உண்டாகும். பிள்ளைகளின் கல்வியில ஆர்வம் காட்டுவீங்க.
இந்த குரு பெயர்ச்சியால் எந்த காரியத்திலையுமே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பெரியவர்களிடம் நற்பெயர் எடுத்து மகிழ்ச்சி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல மனம் தெளிவடையக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அனைத்து வகைகள்லையுமே நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து அதிகரித்து காணப்படுங்க. எதிர்ப்புகளும் படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்களையும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியுங்க. வியாபார போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில் விரிவாக்கத்திற்கு தேவையான பண உதவிகளும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரிகளின் ஆதரவையும் கிடைக்கப்பெறுவாங்க. அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியால குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுத்து சந்தோஷம் அடைவீங்க. இடம் அப்படி இல்லைன்னா வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் மேலோங்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கான காரியங்களையும் செய்ய ஆரம்பித்து விடுவீங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படுங்க. நீண்ட நாட்களாக நினைத்திருந்த ஆன்மீக தலங்களுக்கு சென்று பலனடைவீங்க. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியானது என்னதான் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் ஒரு சில விஷயங்கள்ல தந்தாலும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகள், பிரச்சனைகள், கால தாமதங்களை ஏற்படுத்ததா செய்யும். அதனால அனைத்துலையுமே பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க மேற்கொள்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்பட வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மற்றொரு குணம், உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால மருத்துவ செலவுகளும் அதிகரித்து காணப்படலாம். இந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் அதீத எச்சரிக்கையுடனும் உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்துடனும் இருக்க வேண்டும். உங்கள் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளாத உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்க. அதுவும் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு வெயில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமான உஷ்ணத்தை ஏற்படுத்தி உடல் பாதிப்பை உண்டாக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதிக அளவில் தண்ணீர் பருகுவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு ஏற்றது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழுவதன் மூலமாக பிரிவினைகள் உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கும்பராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய சிறு தகராறு கூட மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க அனைத்து விஷயத்தையுமே அனுசரித்து செல்ல வேண்டியது அதி உத்தமமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இது தேவையில்லாத பிரச்சனைகளையும் தவிர்க்கும். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயத்துல நண்பர்களையோ மூன்றாவது நபர்களையோ தலையிட அனுமதிக்காதீங்க. அதுவும் உங்களுக்கு விளைவுகளை ஏற்படுத்திடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானை வணங்கி வர அனைத்து வித துன்பங்களும் நீங்க பெறும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாக பெறும். சிறப்பு பரிகாரமாக விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாட்சி வழிபட்டு வருவதன் மூலமா அனைத்து வித நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். சுபிக்ஷம் உண்டாக பெறும்.